பாலமேட்டில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். டெல்லி சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று 27 ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக மதுரை மாவட்டம் பாலமேட்டில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பேருந்து நிலையம் அருகேயுள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கு மண்டல் தலைவர் முனீஸ்வரி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தமூர்த்தி, மாநில பொதுக்குழு செல்லப்பாண்டி, பட்டியலணி மாவட்ட பொதுச் செயலாளர் சித்ரா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நிர்வாகிகள் சாமி கஜேந்திரன், கண்ணன், மலைச்சாமி, சரஸ்வதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
பாரத நாடு என் வீடு, நான் உங்கள் குடும்பத் தலைவன், நீங்கள் எல்லோரும் என் குழந்தைகள் என்று சொன்னவரே மோடி ஐயாவே, எல்லோர்க்கும் எல்லாம் தந்த மேதையே, வாழும் ராமரே அஷ்டாவதானியே.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.